மூணு மாசம் பிரிஞ்சதுனாலே நடத்த கெட்டவனு என்ன சந்தேகப்படுற நீ உங்க அப்பா செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது இந்த வீட்டை தவிர சொத்து சுக ஏதாவது இருக்கா எப்படி வளர்த்த உங்க அம்மா புருஷனை காப்பாத்தணும்னு நான் போராட மாதிரி தானே பிள்ளைங்களை காப்பாத்தணும் நாம போராடிப்பா அவளும் தான் எல்லாரே மாதிரி ஒவ்வொரு நாள் ராத்திரி படுத்தேன் இருக்கிறா பிடிச்சேன் இருக்கும் போது அவன் படிக்கல மட்டும் ஏதாவது பணம் இருந்ததா யா பதில காணோ திரும்பவும் சொல்றேன் நான் நீர்ல கரைவேன் வெறுப்புல உருவேன் தப்பான வார்த்தையை மட்டும் தாங்கிக்கவே மாட்டேன் பிள்ளை அடையாளம் தெரியலங்கிறதுக்காக தப்பான புள்ளை ஆயிடுமா நீ எந்த நாட்டுக்கு ராஜா இருந்தாலும் சரி எனக்கவள இல்லை நான் போறேன் நீயோ இஷ்டப்படி உங்க அம்மா இஷ்டப்படி யாரோ வேணாலும் கல்யாணம் படிக்க ஆனா உன்னை நம்பி வர்றவளை மட்டும் என்னைக்குமே சந்தேகப்படாத படி தாண்டினா பத்னி இல்லைங்கிறது பழையத படி தாண்டினாலும் பத்தினி பத்னி தான்